திருமண விழாக்களில் பட்டுச்சேலை அணிவதன் காரணம் என்ன? நம்முடைய பெரியவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விழாக்கள் ஒன்று ஒன்றுமே நமக்கு அழகாக வரையறுத்து தந்திருக்கிறார்கள். எந்தெந்த விழாக்களுக்கு என்ன மாதிரியான உடைகளை நம்ம உடுத்தணும், அந்த ஆடைகளினுடைய நிறம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு அதற்கு பின்னால் ஒரு அறிவியலையும் அதற்கு பின்னால் ஒரு ஆன்மீகத்தையும் வகுத்து நமக்கு அழகாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய விழாக்களில் மிக முக்கியமான ஒரு விழா வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திருமண விழா இல்லையா? அந்த திருமண சடங்குல வந்து பார்த்திங்கனாக்க மணப்பெண்ணுக்கு வந்து அந்த முகூர்த்த பட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். கல்யாணம்னாலே செலவுன்னு பார்த்தீங்கன்னா பட்டும் தங்கமும் மட்டும்தான் செலவு, பெரிய செலவுன்னு பார்த்தா. அந்த அளவுக்கு பட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். அவ்வளவு ஏன் இறைவனுக்கு கூட சாத்துகிற அந்த உடை வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சேலையாகத்தான் இருக்கும், அல்லது பட்டு பாவாடை. பட்டுல தான் இறைவனுக்குமே வந்து ஆடைகளை உடுத்துவாங்க. இன்னும் சில கோயில்களில் இறைவனுக்கு உடுத்தி அந்த பட்டாடைகளை ஏலம் விடுவாங்க. அப்படி ஏலம் விடுகிற போது அதை பக்தர்கள் அதை வாங்கி அது தங்கள் வீடுகளில் கொண்டு போய் வைத்து அதை வணங்குகிறவர்கள் உண்டு. அதன் பிறகு அதை தாங்கள் உடுத்தி கொள்கிறவர்களும் உண்டு. அந்த அளவுக்கு பட்டுக்கான முக்கியத்துவம் நம்முடைய தமிழ் மண்ணில் கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம். பட்டு அப்படின்னாலே நமக்கு உடனே பட்டுன்னு ஞாபகத்துக்கு வர்றது காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரம், ஆரணி அப்படிங்கிற இடத்துல, அது மாதிரி திருநெல்வேலி பக்கத்தில், சேலம் பக்கத்தில் அப்படின்னு சில சில இடங்களில், சில முக்கியமான இடங்களில் பட்டுகள் வந்து செஞ்சு மக்கள் பயன்படுத்துறது உண்டு. திருமண விழாக்களில் ஏன் பட்டை அவங்க பயன்படுத்துகிறாங்க? அது மட்டும் இல்லாமல் கோயில்களுக்கு போகும்போது பெண்கள் வந்து பட்டாடைகளை அவங்க உடுத்துவாங்க. அந்த பட்டும் பார்த்தீங்கன்னா தலைமுறை தாண்டி நிலைத்திருக்கக்கூடியதாகலாம் இருக்கும் பட்டு. அந்த அளவுக்கு நீடித்து உழைக்கக்கூடிய ஒன்று பட்டு சேலைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அதை அன்னைக்கு பயன்படுத்தினாங்க? அன்னைக்கெல்லாம் திருமணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் தான் நடந்தது, அல்லது வீட்டினுடைய முற்றத்தில் அல்லது அந்த தெருவில் அவங்க பந்தல் போட்டு தான் திருமணங்களை நடத்தினாங்க. இந்த மாதிரி மண்டபங்கள்லாம் அன்னைக்கு கிடையாது. அப்படியே நடந்தாலும் கூட எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய விழாவாக அந்த விழா இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் எல்லாருமே வரக்கூடிய இடமா இருக்கும். அவங்களில் யாருக்காவது ஏதாவது நோய் இருக்கா அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. யாருடைய நோய் தொற்றாது இன்னொருவருக்கு தொற்று விடுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு அதிகம் அங்கே உண்டு. எப்படி திருமணத்தில் வந்து மங்களகரமான வார்த்தைகள் காதில் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தாலி கட்டும் பொழுது அங்கே கெட்டி மேளம் முழங்குறாங்களோ, அது மாதிரி ஒருவருக்கு இருக்கக்கூடிய நோய் இன்னொருத்தருக்கு பரவிடக்கூடாது, எந்த விதமான நோய் தொற்று ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பட்டாடைகளை விழாக்களில் பயன்படுத்துவதை ஒரு அங்கமாக்கியிருப்பாங்களோ அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதனால தான் பாருங்க, கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், வீடுகள் நடக்கக்கூடிய விழாக்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லை, அந்த மணப்பெண்ணோ மணமகனோ மட்டும் பட்டாடை உடுத்துறதில்ல, அந்த கல்யாணத்துக்கு வரக்கூடிய எல்லாருமே பட்டு தான் உடுத்திட்டு போவாங்க. இப்போ நாமளுமே ஒரு வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா பட்டு கட்டிட்டு தான் போவாங்க பெண்கள்.
இல்லையா? ஏன்னா அந்த பட்டுக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த எதிர்மறையான அந்த அதிர்வெண்களை வந்து விளக்கக்கூடிய தன்மையும், நேரடியாக இருக்கக்கூடிய பாசிட்டிவான வைப்ரேஷனை கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தியும் அதற்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால தான் பாருங்கள், கோயில்களுக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பட்டு வேட்டி கட்டிட்டு போவாங்க ஆண்கள். அதுமாதிரி பெண்கள் வந்து பட்டு சேலை கட்டிட்டு போவாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கர்ப்ப கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேர்மறையான அயனிகள், அயான்ஸ், அது வந்து அங்கே நிறைய அபரிவிதமாக இருக்கும். அந்த அளவுக்கு யாகங்கள் வளர்த்து, ஹோமங்கள் வளர்த்து, அபிஷேகங்கள் செய்து, ஆராதனைகள் செய்து அந்த ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை நம்முடைய திருக்கோயில்களில் அதிகமாகவே பெருக்கி வைத்திருப்பார்கள். அதனால தான் அதை அப்படியே உட்கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையது இந்த பட்டு சேலை அப்படிங்கிறதுனால தான் அந்த சேலைகளை கட்டிட்டு போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 120 கோயில்கள் இருக்குது, சிவாலயங்கள் இருக்குது. அந்த 120 கோயில்களும் பார்த்தீங்கன்னா 120 நோய்களை தவிர்ப்பதற்கான சிவாலயங்கள். அந்த கோயிலுக்கு போனால் அந்த நோய் வராது. இது எப்படி நீங்கள் யோசிக்கலாம். நோய் வந்து கிருமிகள் மூலமாக வருகிறதுன்னு விஞ்ஞானம் சொல்லும், அறிவியல் சொல்லும். ஆனால் நம்ம விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா கர்ம வினையின் காரணமாக தான் அவனுக்கு அந்த நோய் வருது அப்படின்னு சொல்லும். அப்போ சில கோயில்களுக்கு போகும்போது சில கர்ம வினைகள் கழிகிறது, அதனால் அவனுக்கு அந்த நோய் வராமல் தடுக்கிறது என்று விஞ்ஞானம் சில விடைகளை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அது ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியமான ஒன்று. சில கோயில்களுக்கு போனால் கேன்சர் வராதுன்னா உண்மையிலே வராது, வந்தால் அது மட்டுப்படும், கட்டுப்படும். அப்படிப்பட்ட தன்மை அந்த உள்ள மூல கிரகத்துக்கு, அந்த விக்கிரகத்துக்கு, அங்கே இருக்கக்கூடிய மந்திரங்களுக்கு, அங்கே உற்பத்தி ஆகியிருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜிக்கு அந்த சக்தி இருக்குது இல்லையா? அதனால தான் ஒரு கோயிலுக்கு போனால் அங்கேயே வந்து தங்குவாங்க. அந்த காலத்துலலாம் 3-4 நாள் தங்குவாங்க. அப்படி வந்து விழா எடுப்பாங்க அங்கே. அதுக்காக தான் அதெல்லாம் ஏற்படுத்தினாங்க. அப்போது நம்முடைய எல்லா விழாக்கள்லையும் பலரும் ஒன்று கூடக்கூடிய விழாக்களில் நம்ம பட்டை பயன்படுத்துவது ஒரு பெரிய மருத்துவ காரணம் இருக்கிறது என்று பார்க்கிற போது உண்மையிலேயே நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.